வணக்கம் நண்பர்களே. கவிதை தலைப்பு: விமானம் பறந்த வேகம், வீழ்ந்தது வேதனையாய். ஜூன் மாதம் வெயிலின் மிதப்பில் ahmedabad விமான நிலையம் எதிர்பார்ப்பு நிரம்பிய தரை. வானத்தில் உயர்ந்தது ஏஐ நூற்று எழுபத்தொன்று. லண்டனை நோக்கிய கனவுகள் பலருடனும். விரைவில் மண்ணை விட்டு பறந்த அந்த விமானம் மீண்டும் மண்ணையே தேடியது, விழுந்து நொறுங்கியது. அதிகாலை கனவு போல் பறந்தது. ஆனால் மாலை செய்தி போல் சிதைந்தது. ஒரே கணத்தில் தீப்பந்து ஆனது. தாய்மார்களின் பிசுபிசுப்பு மௌனத்திற்குள் மாறியது. இருநூற்று நாற்பத்தொன்று உயிர்கள். அவர்கள் குரல்கள் விண்ணில் இல்லையாய் ஆனது. ஒரு உயிர் மட்டும் பிழைத்தது. அவன் பெயர் விஸ்வாசம் என விதி எழுதியது. மெகானி நகர் வாசிகள். மனித உடல்களால் மூடிய சாலை. மருந்து கல்லூரி வளாகத்தில் விமானம் சிதைந்த சாயலில் துயரம் சிதறியது. இந்தியாவின் வரலாற்றில் இது மிகப்பெரிய விமானக் கதையாய். விமானமோ பறந்து போயிருந்தது. ஆனாலும் மனங்களில் விழுந்து விட்டது.